Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே சின்னசெவலை கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் வீட்டுமனை பட்டா வழங்க கோரி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம். Ullatchi Arasu நிருபர் செல்வம் அவர்கள் வருவாய் வட்டாட்சியர் ரகுராமிடம் விசாரித்த போது தகுதியுள்ள நபருக்கு பட்டா விரைவில் வழங்கப்படும் என உறுதியளித்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டம் திருவெண்ணெய்நல்லூர் தாலுகாவை அடுத்த சின்ன செவலை கிராமத்தில் சுமார் குறைந்தபட்சம் அரசிற்கு சொந்தமான நிலங்கள் உள்ளது. அந்த நிலங்களில் சின்ன செவலை கிராம மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா இல்லாமல் கிராம மக்கள் வசித்து வருகிறார்கள். கடந்த வாரம் இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் ஆர்ப்பாட்டம் என்பது ஜனவரி 26 குடியரசு தினம் அன்று மாலை 4 மணி அளவில் பீஸ் மீட்டிங் என்று சொல்லக்கூடிய போராட்டம் நடைபெற்று அந்த பீஸ் மீட்டிங்கில் மற்றொரு கிராம மக்களுக்கு சின்ன செவலை கிராமத்தில் இலவச வீட்டுமனை பட்டா வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள். ஆகவே சின்ன செவலை கிராமத்தில் உள்ள மக்களுக்கு அரசிற்கு சொந்தமான நிலங்களில் இலவச வீட்டுமனை பட்டா வேண்டும் என்று நாங்கள் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு வட்டாட்சியர் அவர்களிடம் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். எங்களுக்கு சின்ன செவலை கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டுமே சின்ன செவலையில் அரசிற்கு சொந்தமான நிலங்களில் அளந்து சின்ன செவலை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா அளந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
நாங்கள் சின்ன சேவலை கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். இந்த பீஸ் மீட்டிங் போட்டதால் இப்போ வெளியூர் ஆளுங்களுக்கு எங்கள் இடத்துல வந்து பட்டா போட்டு தரேன்னு சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் மொத்தம் 360 குடும்பம் இருக்குது. எங்கள் இருக்கிற எங்களுக்கே இங்கே பட்டா இல்லாத காரணத்தினால இப்போ இருக்க எங்களுக்கு பட்டா போட்டு தரணும்னு நினைக்கிறேன். ஒரு தலை பட்சமாக இந்த அரசாங்கம் செயல்படுதுன்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்சிச்சா?
நான் சின்ன சேவல்லேருந்து பேசுகிறேன். என் பேர் கனகா. எங்களுக்கு சொந்தமாக மண்ணு மனை எதுவுமே இல்லை, வீடு இல்லை. நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன். எனக்கு மனை கொடுக்காம வெளியூர் ஆளுகளுக்கு வந்து மண்ணு கொடுத்தா நாங்கள் எங்கே போகிறது? எங்களுக்கு சுத்தமாக வீடே இல்லை, வாடகை வீட்டில் இருக்கிறோம். நான் என்ன செய்யறது? எங்களுக்கு மண்ணு கொடுங்க. எனக்கு 3 புள்ளிவு இருக்குது. நான் வாடகை வீட்டில் தான் குடும்பம் பண்ணிக்கிறோம். எனக்கு மண்ணே இல்லை. நீங்கள் மண் எங்களுக்கு கொடுங்க. வெளியாளுக்கெல்லாம் ஏற்றி கொடுக்க வேணாம், எங்கள் ஊருக்கு கொடுங்க. நாங்கள் எவ்வளோ பேர் மண் இல்லாமல் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோமே. மண்ணு பட்டான்றது எங்களுக்கு இல்லை. நீங்கள் தான் எங்களுக்கு பார்த்து செய்யணும். எங்களுக்கு என் 3 புள்ள படிக்குது. எங்கள் வீட்டுக்காரர் நாங்கள் எல்லாம் கூலி வேலை தான் செய்கிறோம். வேலைக்கு போனால் தான் சாப்பாடு, வேலைக்கு போனால் சாப்பாடு இல்லை. எங்களுக்கு சம்பாரிச்சு நான் மண்ணை வாங்கினா நான் வீடு கட்டுவேன்.